மாநிலத்தில் வனவிலங்கு தாக்குதல் அதிகரித்து வரும் நிலையில் புதிய பதிமூன்று R R T குழுக்கள் உருவாக்க வேண்டும் என்ற வனத்துறையின் சிபாரிசை அரசு அங்கீகரித்துள்ளது. வாகனம் உட்பட உள்ள அடிப்படை வசதிகள் உறுதி செய்து புதிய R R T உருவாக்குவதற்கு முப்பத்தெட்டு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் செலவு எதிர்பார்க்கப்படுகிறது. இடுக்கியில் மறையூரிலும் மாங்குளத்திலும் புதிய R R T குழுக்கள் செயல்பட தொடங்கும். மனிதர்களை வனவிலங்குகள் தாக்குதல் மாநிலத்தில் அதிகரித்து வரும் நிலையில் வனத்துறைக்கும் அரசுக்கும் எதிராக எதிர்ப்புகள் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில்தான் வனவிலங்கு தாக்குதல் அதிகமுள்ள பகுதிகளில் கூடுதல் R R T குழு உறுதி செய்வதற்கு மாநிலத்தில் பதிமூன்று புதிய R R T குழு உருவாக்க வனத்துறை அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. தற்போது அவசர கட்டங்களை கணக்கிலெடுத்து அரசு இதை அங்கீகரித்துள்ளது. வாகனம் உட்பட உள்ள அடிப்படை வசதிகளுடன் புதிய R R T குழுவினர் உருவாக்குவதற்கு முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் அரசு செலவாக கணக்காக்கியுள்ளது. Thiruvananthapuram city, Kollam city, Koni, Alappuzha city, Erumeli, Marayur, Mankulam, Kothamangalam, Pariyaram, Pattikkad, Kollengode, Karuvarakundu, Periya போன்ற இடங்களில்தான் புதிய R R T குழு உருவாக்கப்படும். பேப்பாறை, அஞ்சல், ராணி, மூணார், மலையாற்றூர், பாலக்காடு, அட்டப்பாடி, நிலம்பூர் நார்த்து, கோழிக்கோடு, கல்பற்றா, ஆரளம், காசர்கோடு, பீரிமேடு, சுல்தான் பத்தேரி போன்ற இடங்களில் தற்போது R R T குழு செயல்பட்டு வருகிறது. புதிய R R T குழுக்களின் செயல்பாட்டிற்காக இருபத்தொன்று செக்ஷன் ஃபாரஸ்ட் ஆபீசர் நியமனங்கள் நடத்தப்படும். டெப்யூட்டி ரேஞ்ச் ஆபீஸ் நியமனங்களாகவும் எழுபத்தைந்து பீட் ஃபாரஸ்ட் ஆபீசர் நியமனங்களும் நடத்தப்படும். இருபத்தி ஒரு டிரைவர் மற்றும் இருபத்தி ஒரு ஸ்வீப்பர் நியமனங்களும் நடத்தப்படும். தற்போது செயல்பட்டு வரும் பதினைந்து R R T குழுக்களில் ஒன்பது குழுக்களுக்கு மட்டுமே வாகனம் உட்பட அடிப்படை வசதிகள் உள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.